அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடல் வியர்வை நாற்றம் போவதற்கு இல்லை உடம்பு வந்து நல்லா வாசனையாக மணக்கறதுக்கு என்ன செய்யலாம்? பொதுவாக கழிவுகள் உடம்புல நிறைய சேர்ந்துட்டு போகுதுன்னு வச்சுங்களேன். நம்ம அக்குள் பகுதிகளில், நம்ம கழுத்து, பின்கழுத்து, நம்முடைய மறைவு பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியர்வை அதிகமான துர்நாற்றத்தை கொடுக்குறது. பொதுவாக வியர்வையில் வந்து எந்த கெட்ட வாடையும் வராது, அதாவது கழிவுகள் தேங்காமல் இருக்கும்போது. ஆனால் கழிவுகள் நிறைய உடம்புல தேங்கிருச்சுங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த கற்றாழை நாற்றமெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒரு விதமான துர்வாடை. ஒரு மனிதர் அங்கே வர்றாருன்னு இங்கேயே அதோட வாசம் தெரியுது, யார் அவர் தான் வரப்போகிறாருன்னு முன்னாடியே சொல்கிற அளவுக்கு வாசம் வீசுது இல்லையா? இது துர்நாற்றமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கங்க, கழிவுகள் உடம்புல நிறையா தேங்கிருச்சு. அப்போ இந்த கழிவுகளை நீக்கிக் கொள்வது தான் முதலாவது சிறந்த வழி. ஆக சிறந்த வழி எதுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல கழிவுகள் சேராமல் தூய்மையாக வைத்து கொண்டிருப்பது தான் முதல் சிறந்த வழி, சரிங்களா? இதற்கப்புறம் இயற்கையாகவே இந்த துர்நாற்றத்தை போக்குவதற்கு இயற்கையான வழிகளை இந்த உடம்பு நல்லா கம கமன்னு வாசனை மணக்கணுங்க, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா, மகிழ மரம் இருக்குங்க. அந்த மகிழ மரத்திலிருந்து அந்த பூக்களை சேகரித்து நீங்கள் பொடியாக அரைச்சிக்குங்க. மகிழம் பூக்கள் வந்து கிடைக்கக்கூடியது, நாட்டு மருந்து கடையை கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் தான் பொடியாக அரைக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். மகிழம்பூ பொடியாக கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு, நீங்கள் வாங்கி அரைச்சிக்கலாம். அந்த மகிழம்பூ பொடியோட பாசிப்பயிறு மாவு இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் சிறிதளவு கலந்துட்டு உங்கள் குளியலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோப்பு எல்லாம் தூக்கி போட்டு போட்டு இதை போட்டு குளிச்சு பாருங்கள். உங்கள் குளியலில் மகிழம்பூவும் பாசிப்பயிரும் கலந்து இதை போட்டு குளிச்சிங்கன்னா உடம்பு அப்படி மணக்கும், கம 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 கமன்னு அப்படி ஒரு வாசனை வருங்க. ரொம்ப அருமையான ஒரு குளியல் முறையாக இது அமையும். ஒரு நாள் முழுவதும் அப்படியே புத்துணர்வாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு என்ன சொல்லுங்க சுபகாரியங்களுக்கு விசேஷங்களுக்கெல்லாம் போகும்போது கூட சென்ட்டை தேட வேண்டாம், இதில் குளிச்சுட்டு போனீங்கன்னா போதும், அதுவே அப்படி மணக்கும், சரிங்களா? இது ஒரு முறை. அடுத்தது கடுக்காய் பொடியோட வெட்டிவேர் பொடி. வெட்டிவேரும் நல்லா வாசனை தரக்கூடியதாங்க. கடுக்காய் பொடியும் வெட்டிவேர் பொடியும் போட்டிங்கன்னா என்ன மகிழம்பூ அளவுக்கு மணக்காது, ஆனால் துர்வாடை இல்லாமல் உங்கள் உடம்பை வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக வச்சுருக்கும். இது ஒரு மிதமான ஒரு நல்ல வாசனையை தரக்கூடியது. எதுங்க? கடுக்காய் தோலும் கடுக்காய் பொடியும் வெட்டிவேர் பொடியும் இதையும் ரொம்ப சம அளவில் கலந்துட்டு நீங்கள் குளியலுக்காக இந்த பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். மூன்றாவது ரோஜா இதழ் இருக்குது இல்லைங்களா, ரோஜா இதழ் வந்து பொடியாக கிடைக்குதுங்க. அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தோல் இதுவும் பொடியாக கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். இல்லாட்டி ரெண்டையும் நீங்களே பொடியாக அரைக்க முடியும். பெரும்பாலும் ரோஜா செடிகள்லாம் நிறைய பேர் வீடுகளை வச்சுருப்பீங்க, நிறைய பூக்களெல்லாம் வந்து காஞ்சி வீணாக போக போகும். அதை கூட நீங்கள் எடுத்து அரைச்சி பொடியாக்கிக்கலாம். ஆரஞ்சுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழங்களை நம்ம பயன்படுத்துவோம், தோலை வீணாக தூர தூக்கி போட்டுறோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு பழ தோலையும் இது ரெண்டையும் சேர்த்துருங்க. முடிஞ்சால் எலுமிச்சை தோல் கூட நல்லா பலன் தரக்கூடியது, நல்லா வாசனையும் கொடுக்கும், உடம்பை தூய்மையும் படுத்தும். இதையெல்லாம் அரைச்சி பொடியாக வச்சுட்டு குளியலுக்கு பயன்படுத்தி பாருங்கள். உடம்பு நல்லா சும்மா கம கம கமன்னு மணக்குங்க. மேற்சொன்ன மூன்று வழிமுறைகளில் இதில் உங்களுக்கு எந்த வழிமுறை பிடித்தமாக இருக்கிறதோ நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். உடம்பு துர்வாடையும் போயிடும், உடம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.